வணக்கம். இன்றைக்கி நம்ம வாய்ப்புண் நீங்குவதற்கான முத்திரைகளை பற்றி பார்ப்போம். ஸோ வாய்ப்புண்ணா எல்லாத்துக்கும் தெரியும், Mouth Ulcer அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உதட்டில் வரலாம், நாக்கில் வரலாம், சிலருக்கு நாக்குக்கு அடியில் வரும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பல் ஈறுகளில் கூட ரவுண்ட் ரவுண்ட் அல்சர் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் வந்து ஜாஸ்தி ஆகிறது. இரண்டாவது வந்து நம்ம உடலில் இருக்கிற நுண்ணுயிர் கிருமிகள் வந்து, அதாவது நம்ம குடலில் வந்து நன்மை செய்கிற பாக்டீரியாஸ், அதாவது லாக்டோபேசிலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ரொம்ப சேதமடைந்தாலோ இல்லை அது வந்து நிறைய கிருமிகள் அழிந்து போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புண் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் வந்து வயிற்றில் உள்ள வந்து அல்சர் ஃபார்ம் ஆனாலும் சரி, அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா எல்லா நோய்க்கும் முக்கியமான காரணமான இந்த ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, இதனாலே வாய்ப்புண் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் பி சத்து குறைபாடுனால வர்றதுக்கான முக்கியமான காரணமும் உண்டு. ஸோ இந்த வாய்ப்புண் நீங்குவதற்கு ஒரு முக்கியமான காரணங்களெல்லாம் பார்த்துட்டிங்க. இப்போ அது நீங்குவதற்கான முத்திரைகளை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மன அழுத்தம், அந்த ஆன்சைட்டி குறையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தின் முத்திரையும் மாதங்கி முத்திரையும் பண்ணலாம். இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம குடலில் இருக்க நுண்ணுயிர் கிருமிகள் நல்லா இருக்கிறதுக்கு வந்து கழிவு நீக்க முத்திரை பண்ணலாம். அப்புறம் வயிற்றில் ஒரு அல்சரோ இது மாதிரி இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயு முத்திரையும் பிருத்திவி முத்திரையும் பண்ணுங்கள். உடல் சூடு குறையிறதுக்கு வருண் முத்திரை பண்ணுங்கள். ஸோ இந்த முத்திரைகள்லாம் செய்யும்போது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் ஒரு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 10-10 நிமிஷம் டெய்லி பண்ணால் கூட கண்டிப்பாக அந்த வாய்ப்புண்லேருந்து சீக்கிரம் வந்து நீங்கள் வந்து குணமாகறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதோடு சேர்த்து பிராணாயாம பயிற்சி, அதாவது சீத்தலி பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது சீத்தலி பிராணாயாமம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இமேஜில் பார்த்துருப்பீங்க, அது மாதிரி வந்து நாக்கை வந்து சைடில் நல்லா குமிச்சிட்டு மூச்சை இழுத்து அப்படி திரும்ப நாக்கை உள்ளே இழுத்துக்கிட்டு அதுக்கு வாயை மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வழியை வந்து மெதுவாக காற்றை வெளியிடணும். ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள், யோகா பயிற்சிகளும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உடல் உஷ்ணம் குறைந்து வயிற்றில் இருக்க அல்சர் இந்த பிரச்சனைகளும் குறைந்து உங்களுக்கு வந்து வயிறு புண்ணு எளிமையாக குணமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.